ஊரில் சர்வதேச மையம் இப்போ அமைய போகுது. அந்த இடத்த வந்து பெருவெளின்னு சொல்லிட்டு திரியிறாங்க. பெருவெளியை காப்போன்னு சொல்லிட்டு கோஷம் போட்டுருக்காங்க. ஆனால் அது பெருவெளி கிடையாது. வள்ளல் பெருமான் சொல்கிற பெருவெளி அது கிடையாது. திரு அருட்பாலை வந்து பார்த்தீங்கன்னா, ஆளுடைய அடிகள் அருண்மாலை கருவெளிக்குட் புறனாகி கரணமெல்லாம் கடந்து நின்ற பெருவெளிக்கு நெடுங்காலம் அப்படின்னு சொல்லிட்டு பெருவெளி எதுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அகவலில் பார்த்தீங்கன்னா சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளி எனும், அப்புறம் தகரமெஞ்ஞான தனிப்பெரு வெளி எனும், பராபர வெளியை பகற்பெரு வெளியில், அப்புறம் பெருவெளி அதனை பெருஞ்சுக வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி சிவதரிசனம் என்ற பகுதியில் உண்ணுதோறும் என்னுளத்தே ஊறுகின்ற அமுதே அருளுடைய பெருவெளியாய் அது விலங்கு வெளியாய் அப்பாலுமாய் நிறைந்த அருட்பெரும் ஜோதியேன்னு. பெருவெளி என்பது அண்டம் பிண்டம் இந்த இரண்டையும் சம்மந்தப்படுத்தி தான் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க தேவையில்லாமல் ஞான சபை முன்னாடி ஒரு வெளியே சொல்கிறாங்க, அது தவறு.
அவ்வளோதாங்க.